ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இது வந்து தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொள்ள போகிற பாடம் என்னன்னா பாஷைகள். பாருங்க, ஆதி ஆதியிலிருந்து ஒரே பாஷை தான் இருந்துச்சு. அது எபிரேய மொழின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரே பாஷையில் தான் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆதாமுலேருந்து நோவா காலங்க வர வரைக்கும் ஒரே பாஷையில் தான். நோவாவுடைய பேரனுங்க எல்லாம், அந்த நிம்ரோத்துன்றவங்க எல்லாம் அந்த டைம்லலாம் ஒரே பாஷையில் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆதியாகமம் பதினொன்றாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சினையார் தேசத்தில் வந்து ஒன்று கூடி அங்கே வந்து செங்கல் அறுத்து கீழ் பூசி ஒரு இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு பெரிய கோபுரம் கட்டுவோம், நம்ம எங்கேயும் பிரிஞ்சு போக வேண்டாம், நம்ம இதே இடத்துல தங்கிக்கலாம், நம்ம எல்லாம் பிரிஞ்சு கிரிஞ்சு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செங்கல் சுட்டு, பாருங்கள் அந்த காலத்திலே வந்து செங்கல் சுட்டு கீழ் பூசி அவங்க பில்டிங் கட்டுற அந்த அந்த ஞானத்தை ஞானத்தை பெற்றுக்கிட்டு பெற்றிருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது ஆண்டவர் வந்து முதல் முறையாக இறங்கி வர்றாரு பூமி. இறங்கி வந்து இவங்க பண்ணுறது என்னது பார்க்கலாம், வாங்க நம்ம இறங்கி போய் பார்க்கலாம், இனிமேல் மனிதர்கள் செய்கிறத நம்மளால் தடைப்பட தடை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது அவங்க எல்லாம் ஒரே மொழியில் இருக்கிறதுனால அவங்களால எல்லாம் ஒன்றா ஒன்றா செய்ய முடியுது. அப்போ ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு, சரி இவங்க ஒரே மொழி பேசுகிறதால தானே இவங்களுக்கு இது, இவங்க பாஷைகளை நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு அவங்க பாஷைகளை குழப்பத்தை உண்டு பண்ணுறாரு. அந்த குழப்பத்தை உண்டு பண்ணும்போது அங்கே மூன்று வம் மூன்று வம்சம் இருக்குது. ஷேம், ஷாம், அபோத். இவங்க மூணு பேர் நோவாவுடைய மூணு பசங்களுடைய அந்த குடும்பம் தான் வந்து அது ஏன்னா தண்ணி நீர்னால எல்லாம் அழிக்கப்பட்டதுனால கடைசியில் அவங்க மூணு பேர் தான், அவங்க மூணு பேர் மூலயமா வர வம்சம்தான் வந்து அங்கே ஒன்று சேர்ந்து அதையெல்லாம் பண்ணுறாங்க. அப்போது அங்கே பாருங்கள், அங்கே மொழிகளை மாற்றுறாரு. மொழிகளை மாற்றி அவங்களுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணுறாரு. அப்போது ஒருத்தர் பேசுகிற மொழி இன்னொருத்தருக்கு புரியலன்னும் போது யார் அந்த ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு மொழியை மாற்றிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஷேமுக்கு ஒரு மொழி, காமுக்கு ஒரு மொழி, எபோத்துக்கு ஒரு மொழி, அந்த மாதிரி மாற்றிருப்பார். அவங்கவுங்க எந்தெந்த மொழி தெரிஞ்சோ அவங்கவுங்க தனித்தனியாக பிரிஞ்சு போயிருப்பாங்க. அப்போ அந்த கோபுரம் கட்டுறது நிறுத்தப்பட்டுச்சு. அந்த மாதிரி ஆண்டவர் அங்கே வந்து பாஷைகளை மாற்றி விட்டார் இல்லைங்களா. இந்த பாஷைகள் எங்கே ஒன்று சேர்ந்துச்சு தெரியுங்களா? நம்ம அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலர் பணியில் தான் ஒன்று சேர்ந்துச்சு. அதாவது திருத்தூதர் பணி. அப்போஸ்தலரில் அந்த ரெண்டாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவி இறங்கும்போது அவங்க அவங்க வந்து வேறு பாஷைகளில் வே வேறு வேறு பாஷைகளில் பேசினாங்கன்னு வரும். அப்போது அவங்க இப்போ அங்கே இருக்கிறவங்க வந்து இவங்க ஏதோ குடி காலையிலே குடிச்சிட்டு பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க இவங்க போதையில் பேசுகிறாங்க அப்படின்றாங்க. ஆனால் அப்படி அதுக்கு பேதுரு சொல்கிறாரு, இல்லைங்க நான் இது காலையில் ஒம்பது மணி தான், இப்போ வந்து நாங்கள் வந்து நாங்கள் குடிக்கலாம் இல்லை, இது வந்து ஆண்டவர் வந்து கடைசி காலத்தில் எல்லார் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு யோவேல் தீர்க்கதரிசி ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதனால் அந்த இதுதான் உங்கள் பிள்ளைகள் மேலும் பெரியவர்கள் மேலும் சிறுவர்கள் மேலும் வேலைக்கார வேலைக்காரர்கள் மேலும் வேலைக்காரி மேலும் எல்லாருக்கும் நான் ஆவியை ஊற்றுவேன் அவன் அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. விளக்கம் கொடுத்து விளக்கம் கொடுத்துட்டு, ஆனால் அவர் பேசினது ஒரு பாஷை, ஆனால் அவங்களுக்கு புரிஞ்சது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க மொழியில் புரிஞ்சிச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருந்துக்கிற எல்லாருமே அங்கே இருந்தாங்களாம். வியாபாரத்துக்காக அந்த வியாபாரத்துக்காக அவங்க வந்தவங்க உல உலகத்தில் இருந்த எல்லா யூதர்களும் அங்கே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இப்போ புரியல, என்ன இது, இவங்க கலிலேயர் அல்லவா, இவங்க இவங்க எப்படி நம்ம பாஷையில் பேசுகிறாங்க. அங்கே கிரேக்கர் இருந்தாங்க, லி லிபியோனில் இருந்த இருந்தாங்க, இன்னும் ஒரு பதினாலு நாட்டுக்காரங்க இருந்தாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பாஷையில் புரியுது. அப்போ அவங்க கேட்குறாங்க, இது என்ன இது ஒன்றுமே புரியலையே, இவங்க பேசுறது நம்மளுக்கு புரியுதே, நம்ம மொழியில் பேசுகிற மாதிரி இருக்கே. அப்போ பேதுரு எடுத்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்று சிலுவையில் அறைஞ்சிட்டீங்க, அந்த அப்போ அதன் அவர் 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 மூலியமாக தான் ரட்சிப்பு வர வரதா இருந்துச்சு. ஆனால் அவர் இவங்க சிலுவையில் அறைஞ்சு கொன்னுட்டாங்க, ஆனால் அவர் உயிர்த்துட்டார், அவர் மூலியமாக தான் நாங்கள் வந்து இந்த இதெல்லாம் பே இந்த பாஷைகள் பேசுகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது, அப்போ அவங்கெல்லாம் வந்து மனம் நொந்து போய் ஐயோ அப்படியா அப்படின்னு ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கொள்கிறாங்க. பேதுரு பேசுகிறதை ஏற்றுக்கொண்டு, ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இவங்க கலிலேயரு, இவங்க பேசுகிறது நம்மளுக்கு புரியுதே அப்படின்னும்போது அது பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா எல்லாம் எல்லாம் படிப்ப படிக்காதவங்க படிக்காதவங்க எப்படி நம்ம பாஷையில் பேசுவாங்க அப்படின்னு இப்போ அவங்களுக்கு புரியும்போது உடனே அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னும்போது அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் எடுங்க. இது வந்து அப்போஸ்தலர் ஒன்றா ரெண்டாவது அதிகாரம் ஒன்று, அந்த ரெண்டாவது அதிகாரம் ஃபுல்லாக படிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க எல்லாம் வந்து எல்லாம் ஒருமனப்பட்டு எல்லாம் ஒத்துக்கிட்டு அவங்க வந்து ஞானஸ்நானம் எடுத்தாங்க. அங் அப்பொழுது அங்கே மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. பார்த்தீங்களா? நீங்கள் ஆதியாகமம் பதினொன்றில் அந்த பாபேல் கோபுரம் கட்டும்போது அங்கே பாஷைகளை தாறுமாறாக்கினார், குழப்பத்தை உண்டு பண்ணினார், பிரித்தார் அப்படின்னு வரும். அதே பாருங்க, அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் பெந்தகோஸ்து நாள் அன்னைக்கு பரிசுத்தாவியானவர் இறங்கும்போது அவர்களுக்கு அந்த ஒரே அவங்க பேசின ஒரே பாஷை தான். ஆனால் அவங்களுக்கு அவங்கவுங்க பாஷையில் புரிஞ்சிச்சு. அப்போ பரிசுத்தாவியானவர் இறங்கும்போது பாருங்கள், அங்கே பாஷைகள் ஒன்று சேர்க்கப்பட்டது. அங்கே ப ஆதியாகமத்தில் பிரிக்கப்பட்ட பாஷை அப்போஸ்தலர்களில் ஒரு ஒரே பாஷையில் பேசி எல்லாருக்கும் அவங்கவுங்க மொழியில் கேட்கப்பட்டது. அதாங்க பரிசுத்த ஆவியானவர். ஆவியானவர் நம்மளுக்குள்ளே இருந்தால் நம்ம பே நம்ம பேசுகிற பாஷைகள் வந்து மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசுவார். இன்றைக்கி எத்தனையோ ஊழியக்காரங்க அந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க. எத்தனையோ ஊழியக்காரங்களுக்கு அந்த மாதிரி ஆண்டவர் வந்து பாஷைகளை கொடுத்துருக்காரு. அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த மாதிரி பாஷைகள் எல்லாம் பிரிஞ்ச பாஷை எங்கே சேர்ந்துச்சு பார்த்தீங்க, ஆதியாகமத்தில் பிரிஞ்சு அப்போஸ்தலரில் சேர்ந்துச்சு. இதை இதை உங்களுக்கு சொ சொல்லணும்னு நினச்சேன். இதை நீங்கள் நீங்கள் அதை படித்து பாருங்கள், அது உங்களுக்கே புரியும். இது இந்த ஆவியானவரை நம்மளும் ருசித்து பார்த்தோன்னா நம்மளும் வந்து பிற பாஷைகள் பேசுகிறதுக்கு, அதாவது அந்நிய பாஷைன்னா அடுத்தவங்க பேசுகிற பாஷைங்க, அந்த பாஷைகள் பேசுகிறதுக்கு ஆண்டவர் நம்மளுக்கு ஞானத்தை கொடுப்பாருங்க. நன்றி, வணக்கம். இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. கிறிஸ்தவர்களே, இதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா படிங்க. இதையெல்லாம் உங்களுக்காக தான் மெயினாக. ஏன்னா நம்மெல்லாம் நம்ம ஆண்டவர் எவ்வளோ பெரிய தேவன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் அதனால் தயவுசெய்து நீங்கள் இதெல்லாம் பார்த்து விட்டுடாதீங்க. அது பைபிள் படித்து அது உண்மையாக என்னன்னு அதை தேடி பாருங்கள். நன்றி.